அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தென்னங்கன்று நடவு முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் நடவு செய்கிற முறையை தான் வந்து அது வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷத்தில் காய்க்குமா அஞ்சு வருஷத்தில் காய்க்குமாங்கிற இதே இருக்குது. இப்போ நீங்கள் இந்த கண்ணை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரகம் தாங்க அவங்க கேட்டிருந்தாங்க. மொத்தம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு மரம் ஒரு தோப்பில் ஒரு அவங்க கரெக்டாக நம்ம கண்ணை கொடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மலேசியன் க்ரீன் இது. இந்த மாதிரி குழி தோண்டி கண்ணை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து இப்படி தான் கொண்டு வந்து பாருங்க, ஒன்றுக்கு ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழி தோண்டி கண்ணை உள்ளே புதைச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி புதைச்சி வச்சா கன்று வளராது, வச்சது மாதிரி தான் இருக்கும். இந்த கன்று இந்த இடத்துல வச்சு கரெக்டாக ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ இது கூடவே உள்ள கன்றுகளை பாருங்கள். இது கூடவே வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆன தோட்டத்தில் இந்த தோட்டத்தில் உள்ள கன்றுகள் எல்லாமே பார்த்துங்க. இது கூடவே நிற்கிற அந்த கன்று எல்லாமே இது கூட வச்ச கன்று எல்லாமே. நீங்கள் சுற்றி பார்க்குறது எல்லாமே இது கூட வச்ச கன்று, ரெண்டு வருஷத்துக்கு கன்று. நடுவில் நிற்கிறது நாட்டு கன்றும் மலேசியன் கிரீனும் கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் வச்சா உங்களுக்கு கன்று வந்து என்றைக்குமே வளர்ச்சி அடையாது. இப்போ பாருங்க, ஒரு கன்று ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு இந்த இவ்வளோ இந்த அளவு தான் வளர்ச்சி வருமா? இப்படி நீங்கள் குழி தோண்டி உள்ளே வைக்காதுங்க. மேலே காத்தோட்டமாக வைக்கணும்னு சொன்ன பிறகு நம்ம யாருமே அப்படி வைக்கிறது கிடையாது. ஒரு மூணு மூணு குண்டு எடுத்து கண்ணை உள்ளே வச்சு புதைச்சிடுறீங்க. இப்படி புதைச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எப்படி தென்னங்கன்று ஓடி வளர்ந்து வரும்? இப்போ பாருங்க, நின்ன இடத்துலன்னே அது பத்து இலைங்க விட்டாச்சு, மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்று வராது. நம்ம இந்த மாதிரி மரத்து மரத்தோட குண்டுக்குள்ளே தென்னங்கன்று மூழ்கிற மாதிரி இந்த மாதிரி தண்ணி கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துலையுமே அந்த மரம் வளர்ந்து வராது. அதே இடத்துல தான் நிற்கும். மண்கள் எல்லாம் பாருங்க, பாதிக்கு மேலே மூணு நாலு லீஃபுக்கு மேலே மண்ணை போட்டு மூடியாச்சு. அதுக்கு மேலே தண்ணி இந்த அளவு நிற்குது. இதில் ஒரு புழு பூச்சி வந்தாலும் அந்த குருத்துக்குள்ளே உள்ளே போய் அந்த குருத்து அழுகல் எல்லாமே வண்டு அரிக்கிறது இந்த மாதிரி எல்லாமே பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதிரி உடனே வந்துடும். அந்த கண்ணும் வளர்ச்சி இருக்காது. முதல்ல காத்தோட்டமாக இருக்கணும். காத்தோட்டமாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து உங்கள் நீங்கள் தண்ணி இந்த மாதிரி வட்டப்பாத்தியில் வெளியே கொடுக்கணும். அங்கேருந்து தண்ணி வேறு தண்ணியை தேடி வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த மரம் வந்து முழுமையான வளர்ச்சி வரும். இங்கே பாருங்க, ரெண்டு வருஷமாக அந்த கன்று இங்கே பாருங்க மூணு அடி கூட வளரல. ரெண்டு வருஷமாட்டு வச்ச மாதிரியே நிற்கிது. இப்படி குண்டு குழச்சா இப்படி தான் நிற்கும். வட்டப்பாத்தி இந்த மாதிரி வட்டப்பாத்தி பிடிச்சி தண்ணியை வந்து வெளியே கொடுக்கணும். இந்த மாதிரி வட்டப்பாத்தி பிடிச்சிங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு இதுக்குள்ளே தான் நிற்கும், இந்த பாத்திக்குள்ளே தான் நிற்கும். மரத்தோட மூடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாக எப்பவுமே இருக்கும். நீங்கள் அப்படி கொடுத்தா மட்டும்தான் பாருங்க, இதுதான் கரெக்டான ஒரு ரெண்டு வருஷத்துக்கான வளர்ச்சி. மரங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வளர்ந்தா இந்த மாதிரி பத்து அடிக்கு மேலே வளர்ந்து வரணும்னா அந்த ரெண்டு வருஷத்துக்கு வளர்ச்சின்னா நீங்கள் தண்ணி இந்த மாதிரி வட்டப்பாத்து பிடிச்சி தான் கொடுக்கணும். மரத்தை மூடி எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கணும். நீங்கள் உரம் கொடுக்குறா இருந்தாலும் சரி, தண்ணி பாய்க்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பாத்திக்குள்ளே தான் நீங்கள் எல்லாமே பண்ணணும். அப்போ தான் அந்த வேர் வந்து இதை தேடி ஓடி வரும். இது பார்த்திங்கன்னா மலேசியன் க்ரீனு. இப்படி நாட்டு மரம் மலேசியன் க்ரீன் ரெண்டுமே கொடுத்துருந்தோம். இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இவ்வளோ அழகாக வந்து இந்த வட்டப்பாத்தி கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்துருக்கு பாருங்க. இந்த அளவு இப்படி தண்ணி வந்து இப்படி ஒரு நாலு அடி மரம் அங்கே இருக்குது, மூணு அடிக்கும் இங்கே தான் பாத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்திக்குள்ளே தான் தண்ணி பாய்க்கிறது எல்லாமே. தண்ணி பாய்க்கிறதா இருந்தாலும் சரி, உரம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம இங்கே தான் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் பார்த்தீங்களா மரம் எவ்வளோ செழிப்பாக கரெக்டாக ரெண்டு வருஷத்துக்கான ஒரு வளர்ச்சி அருமையாக இருக்குது. இன்னும் மூணு வருஷம் அது காய்ப்புக்கு வரும். நாட்டுக்கன்று இந்த மாதிரி நீங்கள் கரெக்டான முறை முறையில் வந்து நீங்கள் தென்னங்கன்று நட்டால் மட்டும்தான் நீங்கள் அதோட பலன் எடுக்க முடியும். நான் வாங்கினேன், நான் வந்து எனக்கு ரெண்டு வருஷத்தில் காய்க்கலை, மூணு வருஷத்தில் காய்க்கலை, நான் ஏமாற்றிட்டீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து க தென்னங்கன்று நடவு முறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இது ஒரு தெளிவான முறையில் நட்டால் மட்டும்தான் நீங்கள் அதுக்குள்ளே பலன் எடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வட்டப்பாத்தி வெளியில் பிடிச்சி ஒரு மூணு அடிக்கு இந்த பக்கம் வச்சு மரத்தோட கொண்டைக்குள்ளே நீங்கள் அந்த மரத்தோட மூட்டுக்கு நீங்கள் தண்ணி அந்த உரமும் எதுவுமே போகக்கூடாது. இது எல்லாமே நீங்கள் இந்த பாத்திக்குள்ளேயே முடிச்சுக்கணும். அதுக்கு தேவைன்னா அது தேடி வந்து எடுக்கும் தண்ணி. அந்த மாதிரி வச்சா தான் அது ஓடி வளர்ந்து வரும். நீங்கள் எல்லாமே அதுக்கு மண்டை இதுக்குள்ளே கொண்டு தென்னை மரத்து குண்டுக்குள்ளே கொண்டு போட்டிங்கன்னா கன்று வளரவே செய்யாது. இந்த மாதிரி உங்களுக்கு செழிப்பாக ரெண்டு வருஷத்தில் அந்த சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ளே அஞ்சு வருஷம்னா அஞ்சு வருஷத்தில் அது காய்க்கணும்னா நீங்கள் பராமரிக்கிற முறையில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ஒரு குண்டை தோண்டி உள்ளே போட்டு மூடி தண்ணி உரமும் கொடுத்தீங்கன்னா வளர்ந்து வராது. சிறந்த முறையில் வட்டப்பாத்தி அமைச்சு மரங்களை பாதுகாத்து நல்லபடியாக விவசாயம் காத்து வாங்க.